என்ன?
ஏய்,
ஏய், யாரு தெரியவில்லையா?
வந்திருப்பது யார் என்று தெரியவில்லையா? தேவேந்திரன் வளர்ப்பு மகன் அட்சயன். எதற்காக வந்திருக்கிறது? மலர்களை பறித்ததை விடு. கட்டி அணைத்து ஒரே ஒரு முத்தம்.
கொடுக்க முடியாது,
ஏய், கட்டின்ற ஒரே ஒரு முத்தம் கொடு. உன் முத்தத்திற்காக காத்திருக்க நீண்ட நேரமாக.
கொடுக்க முடியாது, முடியாது, முடியாது.
கொடுக்க முடியாதா? சரி, உன்னை விடுவதில்லை.
அடப்பாவி, ஆடாமல் ஆடுகிறேன், பாடாமல்
நம்மள
வாழபடி தேடுகிறேன்,
ஆடாமல் ஆடுகிறேன், பாடாமல் பாடுகிறேன்.
வாழபடி தேடுகிறேன், போ போ போ, வாழபடி தேடுகிறேன், போ போ போ.
ஐயோ விதியே உன் கைவிரிக்கு வலை வீசலாம்,
மழைகள் என்ற பொருள் வாங்க பலர் கூடுவார், அன்பென்ற மனம் வாங்க யார் கூடுவார், யார் கூடுவார்? வாழபடி தேடுகிறேன்.
இளம்பெண்ணின் கண்ணீரை யார் மாற்றுவார்? எரிகின்ற நெஞ்சத்தை யார் தேற்றுவார்? யார் தேற்றுவார்? வாழ வழி தேடுகிறேன்.
கொடுக்க எனக்கு கிடைக்காத பொருள் இந்த உலகத்தை யாருக்குமே கிடைக்கூடாது.
கோமால பாடுபோடு மாட்டிக்கலாம்.
மகனே அச்சையா, நான் என்ன உரைத்தேன், நீ என்ன செய்தாய்?
நீங்க எதுவும் உளராதீங்க சார். சார், நாங்க ஒண்ணும் பண்ணல சார்.
ஒண்ணு விட்டு போச்சா?
இட்டு போய் கூட எங்களை இந்த பாடு தான் சார்.
மகனே அச்சையா, தங்கையாக நினைக்க வேண்டிய உருவத்தையை தாரமாக நினைத்திருக்கின்றார்.
இல்லைங்க, தாலிகார
மகனே, மகன் என்று சொல்வதற்கு வெட்கப்படுகின்றேன், வேதனைப்படுகின்றேன். ஆடவம்மா,
அல்லடா.
ஆடவம்மா.
மகன் என்று சொல்வதற்கு வெட்கப்படுகின்றேன், வேதனைப்படுகின்றேன். இனி முதற்கொண்டு இந்த தேவலோகத்திலே இருப்பதற்கு அருகதை கிடையாது. நீயோ பூலோகத்திலே ஒரு மனிதனாக பிறந்து பல இன்ப துன்ப அனுபவித்து பிறகுவா தேவலோகம் ஒரு தேர்தம் செய்யலாமாக்கு? செய்யலாமா இப்படி?
நாங்க செய்யவே இல்லைங்க ஐயா.
என்னடா?
இதற்கெல்லாம் காரணம் இந்த ஊர்வசி தான்.
யாரு? ஊர்வசி.
மத்திய லோகத்தில் இருக்கக்கூடிய பாரிஜாத மலர்களுக்கு நீர் ஊற்ற சொன்னான்.
உண்மைதான்.
பாரிஜாத மலர்களுக்கு நீர் ஊற்றியவன் பாரிஜாத மலரானது அழகாக பூத்து குலுங்கியது.
ஊற்றியவள் பூத்து குலுக்கியது.
உங்களுக்கு உரிய பாரிஜாத மலரை பறித்து ஆரமாக தொடுத்து பூலோகத்திலே பாழடைந்து கிடக்கும் அம்மன் ஆலயத்தை சுத்தம் செய்து அம்மனுக்கு மாலையாக
மலரை தொடுத்து செய்து என்ன என்ன என்ன?
மனமகிழ்ந்த அம்மனோ மரகத மாலையை அவளுக்கு பரிசாக கொடுத்திருக்கிறார். அதை தாங்க காட்டும் எவ்வளவு முண்டை அதை கட்டி ஓடிட்டாங்க.
அதனால ஊர்வசி, பூலோகம் செல்லலாம், அம்மனுக்கு பணிவிடை செய்யலாம், மாலை அணிவிக்கலாம். இருந்தாலும் என்னுடைய அனுமதியின்றி பூலோகம் சென்றிருக்கின்றாய், அம்மனுக்கு பணிவிடை வேலை செய்தனால் மனமகிழ்ந்து இந்த மரகத மாலையை பரிசாக அளித்துள்ளது. இனி முதற்கொண்டு இந்த தேவாலயத்தில் இருப்பதற்கு அருகதை கிடையாது.
சுவாமி,
நீயோ பூலோகத்திலே ஒரு மானிட பெண்ணாக பிறந்து பல இன்பத்துக்கு அனுமதி பிறகுவா தேவாலயம்.
ஐயோ
இருவரும் கடமையில் தவறாமல் இருக்கின்றார்களா என்று பார்க்கத்தான் சொன்னேன். நீ என்ன செய்த?
நான் சொன்ன அந்த செவிடா பெண் எவ்வளவோ
அதனால
ஆனாண்டா
உனக்கும் சாபத்தை கொடுக்க போகின்றேன். எப்படி அவளுக்கு உறுதுணையாக இருந்தாயோ பூலோகத்திலே ஒரு ஆணும் இல்லாது பெண்ணும் இல்லாது திரு நங்கையாக பிறந்து அலைய கடவுள் கொடுத்தே சபம்.
இறைவா ஆத்துக்கு பக்கம்.
அண்ணல் அம்பேத்கரை பாரும் என்று.
அண்ணல் அம்பேத்கரை பாருமின்றி
அண்ணா அவண்ணா அம்பேத்கரை பாரு.
ஆனா அவனா அம்பேத்கரை பாரண்ணா.
அண்ணா அவண்ணா அம்பேத்கரை பாரு.
அண்ணா ஈனா ஈ அண்ணா இவருக்கு இனி யாருன்னா அண்ணா ஏ அண்ணா ஏ அவண்ணா.
ஆனா அவனா அம்பேத்கரை பாரண்ணா. ஈனா ஈயண்ணா இவருக்கு இணை யாரண்ணா?
ஈனா ஈ அண்ணா இவருக்கு இனி யாரண்ணா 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 யாரண்ணா.
ஈனா ஈயண்ணா இவருக்கு இணை யாரண்ணா யாரண்ணா யாரண்ணா?
ஈனா ஈ அண்ணா இவருக்கு இனி யாரண்ணா? இக்கன புக்கனா எல்லோருக்கும் அண்ணனா, இக்கன புக்கனா எல்லோருக்கும் அண்ணனா. அண்ணா ஏ அவண்ணா ஏ அண்ணா ஏ அவண்ணா.
ஆனா அவனா அம்பேத்கரை பாடண்ணா. ஈனா ஈயண்ணா இவருக்கு இணை யாரண்ணா?
ஊனா ஊவண்ணா ஊக்கமாக படிச்சன்னா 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 படிச்சன்னா.
ஊனா ஊவண்ணா ஊக்கமாக படிச்சண்ணா படிச்சண்ணா படிச்சண்ணா.
ஊனா ஊவண்ணா ஊக்கமாக படிச்சன்னா உலக சாதனையை ஒப்பந்தமாய் தந்தனா, உலக சாதனையை ஒப்பந்தமாய் தந்தனா. ஆனா ஏ அவண்ணா ஏ அண்ணா ஏ அவண்ணா.
ஆனா அவனா அம்பேத்கரை பாடண்ணா. ஈனா ஈயண்ணா இவருக்கு இணை யாரண்ணா?
ஏன்னா ஏவண்ணா ஏழைக்கெல்லாம் அண்ணனா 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 அண்ணனா.
ஏனா ஏவண்ணா ஏழைக்கெல்லாம் அண்ணனா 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 அண்ணனா.
ஏன்னா ஏவண்ணா ஏழைக்கெல்லாம் அண்ணனா, ஏழை மக்களுக்கு நல்லறிவை தந்தனா, ஏழை மக்களுக்கு நல்லறிவை தந்தனா. ஆனா ஏ அவண்ணா ஏ அண்ணா ஏ அவண்ணா.
ஆனா அவனா அம்பேத்கரை பாடண்ணா. ஈனா ஈயண்ணா இவருக்கு இணை யாரண்ணா?
ஐயோ ஐயனா ஐநா சபா ஆளுனா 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 ஆளுனா.
ஐயா ஐயனா சபை ஆளனா ஆளனா ஆளனா.
ஐயோ ஐயனா ஐநா சபா ஆளுனா, ஐந்தோம் தெரிந்தவர் அம்பேத்கரை பாருன்னா, ஐந்தோ தெரிந்தவர் அம்பேத்கரை பாருன்னா. ஆனா ஈ ஆவண்ணா ஈ அண்ணா ஈ ஆவண்ணா.
ஆனா அவனா அம்பேத்கரை பாடனா, நீனா ஐயனா இவருக்கு நான் யாரனா?
ஓனா ஓ ஒன்னா ஒவ்வொன்னாக படிச்சன்னா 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 படிச்சன்னா.
ஓனா ஓவனா ஒவ்வொன்னாக்க படிச்சானா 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 படிச்சானா.
ஓனா ஓ ஒன்னா ஒவ்வொன்னாக படிச்சன்னா, அவ்வா அவனா அனைவருக்கும் தலைவனா, இந்திய சட்டத்தை வழங்கி வந்த அண்ணலா. ஆனா ஈ ஆவண்ணா ஈ அண்ணா ஈ ஆவண்ணா.
ஆனா அவனா அம்பேத்கரை பாடனா, நீனா ஐயனா இவருக்கு நான் யாரனா யாரனா யாரனா.
ஜெய் பீம்.
நன்றி நன்றி நன்றி. சிறப்பாக பாடிய அருமை உள்ளம். இந்த அம்பேத்கர் பாடலுக்காக நத்தம்பேட்டிலிருந்து வருகை தந்திருக்கும் சீனு என்று சொல்லக்கூடிய அருமை உள்ளம் ரூபாய் 101 வாரி வழங்க இந்த அண்ணா ரூபாய் 101 வாரி வழங்கியிருக்கிறார்கள். நமது தாழ்த்தப்பட்ட மக்கள் தலை நிமிர்ந்து வாழ வேண்டும் என்பதற்காக பல சட்டங்களை வகுத்தறிந்த அம்பேத்கர் நற்பணி மன்றம். ஓ, நல்ல பிராண்டா வாங்கி சாப்பிடணும். உண்மையாக பேச தெரியும்.
முனுசாமி.
முனுசாமி என்று சொல்லக்கூடிய கலையன்பர் இந்த அம்பேத்கர் பாடலுக்காக ரூபாய் 50 வாரி வழங்கியிருக்கிறார். நமது தலித் மக்கள் வாழ வேண்டும் என்பதற்காக. புறா அன்பார்ந்த வாலாஜாபாத் அடுத்து அங்கம்பாக்கத்திலிருந்து வருகை தந்திருக்கும் சக்திவேல் என்று சொல்லக்கூடிய டிரைவர் ஐயா ரூபாய் 101 வாரி வழங்கியிருக்கிறார். வாரி வழங்கிய அன்பு உள்ளங்களுக்கு கலைக்குழுவின் சார்பாக மனமார்ந்த நன்றி வணக்கம். எடுக்குதான்.